இன்னைக்கு நாம ரொம்ப ஈஸியா ஒரு சௌசௌ கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்காக பார்த்தீங்கன்னா இங்க நான் ஸ்டவ்ல ஒரு குக்கர் வச்சிருக்கேன். குக்கர் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதுல தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதுல நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது கூட ஒரு 4 காஞ்ச மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு தக்காளி, ஒரு பெரிய தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாக வேகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இனி அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற சவுச்சவை போட்டுக்கலாம். இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இது ரெண்டையுமே நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிடணுங்க. ஊற வச்சதுக்கு அப்புறம் தான் இதில் போடணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம், ஒரே ஒரு கப் அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு குக்கர் மூடி போட்டுட்டு குறைவான தீயில விசில் போட்டதுக்கப்புறம் ஒரு 3 விசில் வர வரை வெயிட் பண்ணலாம். இப்போ 3 விசில் வந்தாச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ கரண்டியால் இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. உங்களுக்கு நல்லா லிக்விடாக வேணும்னா நல்லா சூடான கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் கலந்து விட்டுக்குங்க. இல்லைன்னா இந்த மாதிரி கூட்டு மாதிரி திக்காக வேணும்னா இந்த தண்ணியே போதும், இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டாம். நல்லா இந்த மாதிரி கையில் மசிச்சு விட்டுட்டுக்கு அப்புறமா கொஞ்சமாக பொடியை நறுக்குன மல்லியலை மேலேயே தூவி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவும் சூப்பரான சௌசௌ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.